ரொம்ப லேபர் சார்ஜே ரொம்ப அதிகமாகி போயிடுச்சு. சரியான நட்டம் அதில் குருவை நட்டதுலேயும். இப்போ திரும்ப சம்பா நட்டிருக்கோம். நட்டு இப்போ பத்து நாளாவது. இப்போயும் மழை வந்துருச்சு. மழை வந்து திரும்ப முழுகி போய் கிடக்கு. இங்கே வாய்க்கால்லாம் சரியானபடி தூர் வார மாட்றாங்க. அதனால தான் இந்த மாதிரி ஆகி போகுது. நல்லா தூர் வாரினாங்கன்னா தண்ணியெல்லாம் வடிஞ்சு போயிடும். இந்த மாதிரி தண்ணி நிற்காது, இவ்வளவு பாதிப்பு ஏற்படாது. இந்த பகுதியில் கொட்டையூர், வேப்பத்தாங்குடி, அரவத்தூர், கிளியூர் எல்லா ஊர்லேயும் இது மாதிரி பாதிச்சிருச்சு. தொடர்ந்து இன்னும் மழை நீடிச்சிச்சின்னா இன்னும் சுத்தமாக பாதிச்சு போயிடும். லேபர்லாம் கிடைக்க மாட்றாங்க. ரொம்ப லேபர் சார்ஜெல்லாம் அதிகமாக இருக்குது. ஒரு ஏக்கருக்கு நான் முப்பது முப்பத்தையாயிரம் போல் செலவாகும். இதில் சொசைட்டியில் நாற்பதாயிரம் லோன் வாங்கியிருக்கோம் ஏக்கருக்கு. அந்த லோனு கூட கட்ட முடியாது, கடன் கூட கட்ட முடியாது. இது மாதிரி தொடர்ந்து நாலு நாளைக்கு மழை பெஞ்சுச்சுன்னா கம்ப்ளீட்டாக எல்லாம் அழுகி போயிடும். நல்லா வாய்க்கால்லாம் நல்லபடியாக வருஷம் வருஷம் தூர் வாரினாங்கன்னா இந்த மாதிரி பாதிப்பே ஏற்படாது. நல்லபடியாக வடிஞ்சு போயிடும் சுத்தமாக. அதனால தான் இந்த மாதிரி இந்த ஏரியாவில் கம்ப்ளீட்டாக வருஷத்துக்கு வருஷம் தொடர்ந்து இந்த மாதிரி ஆகிக்கிட்டே இருக்குது. மழை காலத்தில் குருவை நட்டால் குருவையும் போயிடுது, சம்பா நட்டால் சம்பாவும் இந்த மாதிரி பாதிச்சு போயிடுது. இதனால் ஒன்றும் பண்ண முடியாது இதுக்கு மேலே. இதை வச்சு தான் நாங்கள் ஓட்டுறோம். விவசாயத்தை வச்சு தான், வேறு ஒன்றும் வழி கிடையாது. விவசாயம் தான் எங்களுக்கு வாழ்வாதாரமே. மாவட்டம் ஃபுல்லெல்லாம் லட்சக்கணக்கான சாகுபடி. இந்த இது டெல்டா மாவட்டம், இது சாகுபடி விவசாயம் தான் இங்கே ஃபுல்லாக, வேறு ஒன்றும் கிடையாது. இந்த லட்சக்கணக்கான ஏக்கர் இங்கே சாகுபடி பண்ணியிருக்கோம். விவசாயம்
எவ்வளோ கோரிக்கை வச்சிருக்கீங்க? உங்களுக்கு ஏக்கருக்கு எவ்வளோ?
ஏக்கருக்கு நாற்பதனாயிரம் நாற்பத்தையாயிரம் கொடுத்தா தான் சமாளிக்கலாம். கடனாவது அடைக்கலாம், லாபம் கிடைக்கலனாலும் கடனாவது அடைக்கலாம். இது மாதிரி தொடர்ந்து மழை பெஞ்சுன்னா நாலு நாளைக்கு கம்ப்ளீட்டாக காலியாகி போயிடும்.